வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் பிசிஏ. கேன்சரை தடுக்கும் அபார சக்தி கொண்ட மாதுளை பழச்சாறு. காலை நேரத்தில் பருகுவதற்கான ஒரு ஆரோக்கியமான பானமாக பழச்சாறுகள் அமைகின்றன. இதில் மாதுளை பழச்சாற்றின் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் இருப்பதால் அது நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு பெரிதும் உதவுகிறது. மாதுளம் பழச்சாற்றில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் இருப்பதால் அது நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு பெரிதும் உதவுகிறது. ஆரோக்கியத்தை தருவது மட்டுமல்லாமல் மாதுளை பழச்சாறு குடிப்பதற்கு ஒரு சுவையான பானமாக இருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. மாதுளை பழச்சாற்றில் காணப்படும் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிஜன் அழுத்தத்தை எதிர்த்து போராடுவதற்கு உடலுக்கு உதவுகிறது. இதன் காரணமாக வீக்கம் மற்றும் நாள்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயம் குறைகிறது. அதோடு மாதுளை பழச்சாற்றில் காணப்படும் புனிகலாஜின் மற்றும் ஆன்தோலாஜின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களை சேதங்களில் இருந்து பாதுகாக்கின்றன. இதய ஆரோக்கியம். மாதுளை பழச்சாறு இதய ஆரோக்கியத்திற்கு ஆதரவாக தருவதாக ஒரு சில ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான முறையில் இதனை பருகுவது இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்கவும், இதய செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைப்பதற்கு உதவுகிறது. தமனிகளின் பிளேக் உருவத்தை தடுப்பதன் மூலமாக இதயம் தொடர்பான நோய்களை தடுக்க மாதுளை பழச்சாறு துணை புரிகிறது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. மாதுளை பழச்சாற்றால் வைட்டமின்கள் சி, கே, பொலாட் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. இந்த ஊட்டச்சத்துக்கள் உடலில் முக்கியமான செயல்பாடுகளை உதவி புரிவதோடு மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை சிறந்த முறையில் உறிஞ்சுவதற்கு மாதுளை பழச்சாறு கை கொடுக்கின்றன. நல்ல செரிமானம். மாதுளை பழச்சாறின் நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ள காரணத்தினால் இது குடலில் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி செரிமானம் தொடர்பான கோளாறுகளை சரி செய்கிறது. மலச்சிக்கலை தடுப்பதற்கு இது அவசியமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாதுளை பழச்சாற்றில் உள்ள ஆன்டி பாக்டீரியா பயன்பாடுகள் குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழிப்பதற்கு உதவுகிறது. புற்றுநோயை தடுக்கிறது. மாதுளை பழச்சாற்றில் காணப்படும் ஒரு குறிப்பிட்ட கம்பவுண்டின் புற்றுநோய்க்கு எதிரான பண்புகள் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. குறிப்பாக புராஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோயை தடுப்பதில் இது பயனுள்ளதாக இருக்கிறது. வீக்கத்திற்கு எதிராக போராடும் பழச்சாறு. நாள்பட்ட வீக்கம் பல நோய்களுக்கு காரணமாக அமைகிறது. மாதுளை பழச்சாற்றில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருப்பதன் காரணமாக ஆர்த்தரைட்டிஸ் போன்ற நிலைகளால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் தணிக்கிறது. மாதுளப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வருவதால் மூட்டு வலி குறைகிறது. சரும ஆரோக்கியம். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை தவிர மாதுளை பழச்சாறு சருமத்திற்கு இயற்கையான பளபளப்பு பெறுவதற்கு உதவுகிறது. முகப்பரு மற்றும் எக்ஸிமா போன்ற சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவதற்கு உங்களது வழக்கமான டயட்டில் மாதுளம் பழத்தை சேர்த்து கொள்ளுங்கள். மாதுளம் பழச்சாறில் ஏராளமான நன்மைகள் இருந்தாலும் இதில் காணப்படும் இயற்கை சர்க்கரை காரணமாக நீரிழிவு நோயாளிகள் இதனை பருகும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இது இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். உடல் எடையை அதிகரிக்காமல் மற்றும் ஒரு சில மருத்துவத்துடன் வினைபுரியலாம். எனவே மாதுளை பழச்சாற்றை அதிகளவு சாப்பிடுவதை தவிர்க்கவும். நன்றி.